ஹாய், வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது 11ஆம் வகுப்பு கணக்குப்பதிவியல் பாடம் 12 இறுதி கணக்குகள் பார்ட் 1. அதில் பயிற்சி கணக்கு 8. கீழ்காணும் விவரங்களிலிருந்து டிசம்பர் 31, 2016ஆம் ஆண்டிற்கான லாப நட்ட கணக்கினை தயாரிக்கவும். என்ன விவரம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, மொத்த நட்டம் 60,000, விற்பனை மேம்பாட்டிற்கான செலவுகள், வழங்கல் செலவுகள், அழித்த கழிவு, கடன் மீதான வட்டி செலுத்தியது, கட்டுமச் செலவுகள், பங்காதாயம் பெற்றது, அச்சு மற்றும் எழுதுபொருள், சட்ட செலவுகள், வாராக்கடன், தேய்மானம், வாடகை பெற்றது, காப்பீட்டிற்கு உட்படாத தீயினால் ஏற்பட்ட நட்டம். இவ்வளோ விவரம் கொடுத்துட்டு அவங்க என்ன கேட்டிருக்காங்க, லாப நட்ட கணக்கினை தயாரிக்கவும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ இதில் எது பற்று எது வரவுன்னு பார்க்கணும். மொத்த நட்டம் பற்று, விற்பனை மேம்பாட்டிற்கான செலவுகள் பற்று, வழங்கல் செலவுகள் பற்று, அழித்த கழிவு பற்று, கடன் மீதான வட்டி செலுத்தியது பற்று, கட்டுமான செலவுகள் பற்று, பங்காதாயம் பெற்றது வரவு, அச்சு மற்றும் எழுதுபொருள் பற்று, சட்ட செலவுகள் பற்று, வாராக்கடன் பற்று, தேய்மானம் பற்று, வாடகை பெற்றது வரவு, காப்பீட்டிற்கு உட்படாத தீயினால் ஏற்பட்ட நட்டம் வரவு. இப்போ இதில் எது பற்று எது வரவுன்னு நம்ம தெரிஞ்சாச்சு. இதை வச்சு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா கணக்கு போடணும். அப்படியே புக்கை எடுத்து பக்கத்துலேயே வச்சுக்கோங்க, நான் கணக்கு போட்டதை காட்டுறேன். இப்போ 2016 டிசம்பர் 31ஆம் நாளோடு முடிவடையும் என்ன கணக்கு, லாப நட்ட கணக்கு கேட்டிருக்காங்க. இப்போ பற்று வரவு, பற்று சைடு விவரம் தொகை தொகை, வரவு சைடு விவரம் தொகை தொகை. இப்போ எதது பற்று எதது வரவு வரும்னு நம்ம புக்கில் குறித்து வச்சுட்டோம். அதை எடுத்து பக்கத்தில் வச்சுட்டு ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே என்ன இருக்குது, மொத்த நட்டம். மொத்த நட்டம் 60,000. இதே மொத்த லாபமாக இருந்தால் நம்ம இந்த சைடு போட்டிருப்போம், வரவு சைடு. மொத்த நட்டம் அப்படிங்கிறது பற்று சைடு 60,000. அடுத்தது விற்பனை மேம்பாட்டிற்கான செலவு பற்று 5,000. அடுத்தது புக்கில் என்ன பட்டிருக்கு, வழங்கல் செலவுகள் பற்று 15,000. அடுத்தது அழித்த கழிவு 7,000. அடுத்தது கடன் மீதான வட்டி செலுத்தியது 5,000. அடுத்தது கட்டும செலவுகள் 4,000. அடுத்தது புக்கில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா பங்காதாயம் பெற்றது. அப்போ பங்காதாயம் பெற்றது வரவு சைடில் 3,000. அடுத்தது அச்சு மற்றும் எழுது பொருள் பற்று 2,000. சட்ட செலவுகள் பற்று 5,000. வாராக்கடன் 1,000. தேய்மானம் 2,000. அடுத்தது வாடகை பெற்றது வரவு. பெற்றதுன்னு வந்தாலே என்ன சொல்லியிருக்கோம்? வரவு சைடு. காப்பீட்டிற்கு உட்படாத தீயினால் ஏற்பட்ட நட்டம் அப்படிங்கிறது அது வரவு சைடு 3000. இப்போ இதெல்லாம் கூட்டும்போது எந்த சைடு அதிகமாக இருக்குன்னு பார்த்தா இதெல்லாம் கூட்டுனா 1,09,000 ரூபா பற்று சைடு அதிகமாக இருக்குது. அதே அமௌண்ட்டை நேரடியாக இங்கே எழுதிட்டு இப்போ என்ன செய்யணும்? இந்த 3 அமௌண்ட்டையும் கூட்டணும். 4 3 7 3 10. சாரி, இந்த காப்பீட்டிற்கு உட்படாத தீயினால் ஏற்பட்ட நட்டம் இதை சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் எழுதினேன், அதை மறந்துட்டேன். இது வந்து வராது, இது வந்து வரவு சைடும் வராது, பற்று சைடும் வராது. அப்போ இந்த 3000 ரூபா இதில் கிடையாது. இப்போ இந்த சைடு ஆட் பண்ணால் 1,09,000 ரூபா வருது. அதில் 1,09,000 ரூபாயில் இந்த 4 3 7 இந்த ரெண்டு அமௌண்ட்டையும் கூட்டி கழிச்சோம்னா வர்ற மொத்த நட்டம் 1,02,000. இது வந்து முதல் கணக்கிற்கு மாற்றப்பட்டது. அவ்வளோதான். எது எது பற்று எது எது வரவுன்னு பிரித்து எழுதிட்டோம். இதில் எது வரக்கூடாதோ அதையும் சேர்க்கக்கூடாது. நம்ம லாப நட்ட கணக்கில் இன்னொன்று சொல்லியிருந்தாங்க பாருங்கள், உள் ஏற்றிச்சல் செலவு. அது ஏன்னா நேரடி செலவு அப்படிங்கிறதுனால லாப நட்ட கணக்கில் வராதுன்னு பார்த்த மாதிரி இதுவும் என்னது லாப நட்ட கணக்கில் வராது. அப்போ இந்த 7,000-த்தை 1,09,000 கழிச்சோம்னா 1,02,000 தான் மொத்த நட்டம். நன்றி.